ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு செட்டிநாடு அம்மா கிச்சனில் நம்ம வந்துட்டு ஒரு MARKET VLOG பார்க்க போகிறோம்.
ரெண்டு வாங்க.
அந்த மந்தார பூ, இந்த தாமரை இதுவும் இங்கே வந்து சாப்பிடுவாங்க.
பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு நாங்கள் இருக்கிற இடத்துல பக்கத்தில் வந்துட்டு நல்ல ஒரு பெரிய MARKET, ஃப்ரெஷ் MARKET. So இது வந்து டெய்லி இருக்கும். இது எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா Petaling Jayaன்னு சொல்லுவாங்க, பிஜே MARKET அப்படி சொல்லுவாங்க. இது ரொம்ப வருஷமாக இந்த MARKET வந்து ரொம்ப ஃபேமஸான MARKET தான். இங்கே நிறைய வெஜிடபிள்ஸு, காய்கறிகள், மீன், கோழி, இறைச்சி எல்லாமே வந்துட்டு என்னென்னா டெய்லி இருக்கும்.
ஆ.
விடிகாலம் ஒரு நாலு மணிலேருந்து பார்த்திங்கன்னா இது ஓப்பனாக இருக்கும். எல்லாமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். நல்லா வெரைட்டியாக மீன் வந்து வாங்கலாம். நண்டு, இறாலு இதெல்லாம் வந்துட்டு நல்லா வெரைட்டியாக வாங்கலாம். ஸோ நாங்கள் வந்து எப்பயுமே இங்கே தான் வாங்குவோம். அதாவது ஃப்ரோசனோடதெல்லாம் வாங்கி சமைக்க மாட்டோம். ஸோ எப்போ வேணும்னாலுமே இங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு வாங்கிக்கலாம். அது மாதிரி இந்தியாவில் கிடைக்கிற எல்லா மீனுமே கிடைக்கும். முரல் இருக்கும். ஆனால் வந்து என்னென்னா டெய்லி இருக்குமா அப்படி இல்லை. அந்த சீசன் இப்போ நம்ம வர்ற நேரத்தில் இருந்ததுன்னா நம்ம வாங்கிக்கலாம். அதுமாதிரி முரல் மீன் கிடைக்கும். அதுமாதிரி சிகப்பு மீன், நம்ம சங்கரா மீன் சொல்கிறோம், நகர மீன் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த சிகப்பு மீன் இதெல்லாம் கிடைக்கும். ஊரில் சொல்லுவாங்க கிளி மீன்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து எப்போயாவது நம்ம வந்து பார்த்துருக்கோம், கிடைக்கும்.
இது வஞ்சர மீன் மாதிரி. ஆனால் இதில் வஞ்சர மீனோட இதோட ஃப்ளஷ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது இதுவும் அதனுடைய சிமிலர் தான். நல்லாயிருக்கும். இந்த மீனும் நல்லாயிருக்கும்.
நான் ரொம்ப எப்பயுமே ஒரு இதாக கிடைக்குன்னா நம்ம சாடின் மீன்லாம் இங்கே ரொம்ப கிடைக்கும். ஆனால் ஃபுல்லாக இங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கடல் மீன்கள் தான். டேமோடதெல்லாம் இங்கே இங்கே இருக்காது. ஸோ அதனால் நல்லா வாங்கலாம்.
ரெண்டு வாங்க. சரி.
உங்களுக்கு இந்த மீன் பேர் எல்லா பேரும் தெரியுமா தமிழ்ல?
தமிழ்ல தெரியாது, மலாயிலனா தெரியும்.
இது சென்னகரை.
அது சங்கரா மீன்.
சென்னகரை. ஆ ஓகே.
அது உரிப்பாறை.
உரிப்பாறை.
இது தேங்காய் பாறை பெருசு, தேங்காய் பாறை பெருசு.
இது தேங்காய் பாறை.
ஆ பெருசு. இது வஞ்சனை.
இது வஞ்சரை தானா?
ஆமா, இது தேங்காய் பாறை சின்னது.
ஆ, தேங்காய் பாறை சின்னது. இது
அது எனக்கு தமிழ்
அதான் எனக்கு தெரியாது தமிழ்ல, எனக்கு தெரியாது.
தமிழ்ல தெரியலையா?
அது காணாங்கழுத்தி, அந்த கீழே தட்டுல இருக்கு.
ஆ, இது நாங்க சொல்லுவோம் இக்கா கம்போம்.
இதுவா? ஆ, இது வந்து காணாங்கழுத்தின்னு சொல்றாங்க.
ஆ, காணாங்கழுத்தி.
இது என்ன சொன்னீங்க?
உரிப்பாறை.
ஆ, இது வந்து உரிப்பாறை சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இங்கே மலேசியாவில் சொல்கிற பேர். ஸோ இதுக்கு வேறு ஏதாவது பேர் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் கொடுங்க, நாங்கள் தப்பாக எதுவும் சொல்லியிருந்தாக்க. இங்கே வந்து நண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் வந்து இறால் சொத்தம். இப்போ இங்கே ப்ளூ கலரில் இருக்குது, இங்கே பாருங்க.
ஒரு கிலோ முந்நூறு கிராம் நாற்பத்தஞ்சு.
நம்ம அங்கே நண்டு வாங்கிட்டோம்.
நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சைனீஸ் லேடி ஒரு ஆன்ட்டி இருக்காங்கல்ல, இவங்கள்ட்ட தான் வாங்குவோம். ஸோ இவங்க சொன்னாங்கன்னா அந்த மீன் நம்மளும் தொட்டு பார்ப்போம் நல்லா இருக்கா அப்படின்னு. அவங்களும் கரெக்டாக சொல்லிடுவாங்க, இந்த மீன் நல்லாயிருக்கு, நீ இதை வாங்கிக்கோ, இது வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ விற்கணுங்கிறதுக்காகலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ரெகுலராக நம்ம வாங்குறதுனால கரெக்டாக சொல்லிடுவாங்க. அப்புறம் பாறை மீன் பார்த்திங்கன்னா தேங்காய் பாறைன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே சொல்கிற பேர்கள் சொல்கிறேன், நான் எதுவும் தவறாக சொல்லியிருந்தேன்னா நீங்கள் வந்து கமெண்டில் போட்டு இல்லை இந்த மீனுன்னு போட்டுக்கோங்க. ஸோ மற்றபடி நாங்கள் இங்கே என்ன சொல்லுவாங்க அதுதான் எங்களுக்கு தெரியும். தேங்காய் பாறை மீனெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸ்லைஸும் வந்து அவங்க அழகாக நம்ம எப்படி சொல்கிறோம், எத்தனை பீஸ் வேணும்னு சொல்கிறோமோ அது தக்கன அவங்க அவங்க வந்து வெட்டி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம வீட்டில் போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க வேண்டியது தான். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இது வந்து பெரிய மார்க்கெட்டு. அப்புறம் காய்கறி பார்த்திங்கனாக்கா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக எல்லா காயும் இருக்கும். எந்த காய் கிடைக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. என்னென்னா இந்த பூசணிக்காய் இதெல்லாம் வந்து சின்ன சைஸாக இருக்கும். நம்ம ஊரில் இந்தியாவில் மாதிரி பெருசு பெருசாக இருக்காது, சின்ன சின்ன சைஸாக இருக்கும். கீரைகள் வந்து எல்லா வகையான கீரையும் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து இந்த கிராமத்துலேருந்து கொண்டு வருவாங்களா, அது மாதிரி உள்ளவங்களும் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு சின்ன கடை வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல இந்த கிராமத்து இதாக கிடைக்கும்.
பாருங்க, வல்லாரக்கீரை இருக்குது.
ம்.
நிறைய வெரைட்டி ஆஃப் கீரை இருக்கும். இது வந்து சிராய் சொல்லுவாங்க. லெமன் கிராஸ் இருக்குல்ல, அது அந்த இது.
ஸோ இந்த தாமரை இதுவும் இங்கே வந்து சாப்பிடுவாங்க. எப்படி சா எப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரில. வாழைக்காய், இது வந்து பெத்தாயின்னு சொல்லிட்டு இது ஒரு காய் இங்கே. ஸோ அது உள்ளே வந்து இந்த மாதிரி பருப்பு இருக்கும்.
ஓகே, அதை இதை தான் நம்ம வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். மலேசியாவில் இப்போ நீங்கள் யாரும் பார்க்குறீங்க இந்த வீடியோவை அப்படின்னா பிஜே மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டாக்ஸியோ எடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு ஓன் வெஹிக்கிள் இருக்குன்னா நீங்கள் பிஜே மார்க்கெட் ஓல்ட் டவுன் அப்படி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் உடனே பார்க்க முடியும். நன்றி.